அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பருவம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வளரறி மதிப்பீடு எஃப்ஏ ஒன், சரிங்களா? அதில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது பக்கங்களில் உள்ள கேள்விகளுக்கான விடைகள் பார்த்துட்ருக்குறோம். முதல் கேள்வி பார்த்தாச்சு. இரண்டாவது கேள்விக்கு வந்து கூம்பு தான் வரும். மூன்றாவது கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத் எழுபது ப்ளஸ் ஆறு. நான்காவது கேள்விக்கு வந்து இருக்கிற பெரிய எண் தொண்ணூற்று ஒன்பது. அடுத்து எண்பத்தி ஏழு அடுத்த கேள்வி. அதுக்கடுத்து பொ பொருந்தாதது வந்து பந்து வரும். அடுத்து வந்து வட்டத்துடன் தொடர்புடையது மையப்புள்ளியும் ஆரமும். அதுக்கடுத்து நானூற்று அறுபத்து ஐந்து. அதற்கு அடுத்த கேள்வி பார்த்திங்கன்னா விரிவாக்கம் நானூறு கூட்டல் ஐம்பது கூட்டல் ஏழு, இரநூத்தி ஐம்பத்தி ஏழை வந்து வைத்து உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய எண் வந்து நாலு மூணு ரெண்டு. பெரிய நம்பர் சின்ன நம்பருக்கு போகணும். அதுக்கு அடுத்த கேள்விக்கு வந்து எட்டு பொட்டுக்கள் ஒட்ட முடியும், சரிங்களா? அதுக்கடுத்து எது நாற்கரம் அல்ல அப்படின்னா அந்த குறுக்கு கோடு, குறுக்க வெட்டக்கூடாது. நான்கு கோடு இருக்கும், நாலு வந்து ஒன்றோட ஒன்று வெட்டி கொள்ளக்கூடாது. அதுக்கடுத்து தொள்ளாயிரத்து ஒன்பது, அதுக்கடுத்து தொள்ளாயிரம் வரும், அடுத்து தொள்ளாயிரத்து பத்து அப்படிங்கிறது தான் விடை. அதுக்கடுத்து ஆரம் இரண்டுனா ஆரத்தின் இரண்டு மடங்கு விட்டம், விட்டம் வந்து நான்கு இருக்கும். நூறுகள் இடத்துல வந்து ஏழு இருக்கிறதுனால ஏழ்நூறு அப்படிங்கிறது தான் அதனுடைய மதிப்பு. அடுத்து தவறான கூற்று எதுனா நானின் இரு மடங்கு விட்டம் அப்படிங்கிறது தான் தவறு. அடுத்ததாக எட்டு ஆயிரம் ரெண்டு நூறு, எட்டு மணி ஆயிரத்தில் நூறில் இரண்டு மணிகள் இருக்குது. அதற்கடுத்து ஏழு வரிசை கேட்குறாங்க. சிறியது பெரியது வரைக்கும் எழுதுகிறோம், சரிங்களா? Thank you.